மகர ராசி சகாய சனி. ராசிக்கு மூன்றாவது வீட்டில் குரு பகவானுடைய வீட்டில் தான் சனி பகவானுடைய பெயர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டவங்க. இதுதான் கஷ்டம், இதுதான் நஷ்டம், இதுதான் அவப்பேறு, அவமானங்கள். பல குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கும் மகர ராசியில். கணவனுக்கும் உங்களுக்கும் ஆவாத நேரங்களும் நடக்கும். மகர ராசி பெண்கள் தான் என் பாவம். கல்லு மண்ணு சுமந்தாது தான் பிள்ளைங்களை காப்பாற்றுன்னு சொல்லி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய கஷ்டத்தில் கணவனுக்கு உங்களுக்கும் ஆவாது, நீங்கள் பிரிஞ்சு தான் இருக்கணும். அப்படியாம்பட்ட தருணத்திற்கு கஷ்டப்பட்டவங்க இந்த மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தன்னுடைய பெண்கள் மேலே தான் அளவு கடந்த பாசம் நேசம் வைப்பீங்க, கண்ணு போல காப்பாற்றிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி தருணத்தில் தனக்கு தோள் கொடுக்கக்கூடிய தோழன் இல்லையே, ஒரு நட்பு இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு ஆண் நண்பர் உங்களுக்கு கிடைச்சிருப்பார். ஆனால் அதுவும் உங்களை ஏமாத்த தான் செய்யும். அப்படிப்பட்டவங்களுக்கு சகாய சனி. சகாய சனினா என்னன்னா, போதுண்டா எப்பா வாழ்க்கை, அவமானப்பட்டதெல்லாம் போதுண்டா, அவப்பேர் பட்டதெல்லாம் போதுண்டா, இனிமே இறைவனைத்தான் நாடுவீங்க, தெய்வத்தை தான் யோசிப்பீங்க. அப்படியாப்பட்ட ஒரு தருணம் கிடைச்சிருந்திருக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு.